இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு குட்டி ஒரு கதை. ஒரு ஒரு குருவி ஒரு நாள் வானத்தோடு பறந்துக்கிட்டே போச்சாம். அது கீழ் நோக்கி பார்த்துச்சு. கீழே கடை கடத்தெரு நிறைய இருந்துச்சு. கீழே பறந்து வந்து பார்க்கும் பொழுது ஒரு மாம்பழ கடை ஒன்று பார்த்துச்சு. மாம்பழம் ரொம்ப பிடிக்கும் பறவைகளுக்கு இல்லையா? அந்த கிளிக்கு ரொம்ப, அந்த குருவிக்கு ரொம்பவும் பழம் பிடிச்சி போச்சு, சாப்பிடணும் ரொம்ப ஆசை. போயிட்டு கடைக்காரர் கேட்டுச்சு, கடைக்காரங்களே ஒரு எனக்கு ஒரு ஒரு மாம்பழ துண்டு எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு. அதுக்கு அந்த கடைக்காரர் சொன்னார், நான் ஒரு துண்டு மாம்பழம் கொடுக்குறேன், நீ வந்து உன்னுடைய இறகு இருக்குல்ல அதில் ஒன்று பிச்சு கொடுக்குறியா எனக்கு அப்படின்னு கேட்டார். இந்த குருவி சொல்லிச்சு, நான் கொடுக்குறேன், எனக்கு ஒரு மாம்பழ துண்டு கொடுங்க. அவர் என்ன பண்ணார், ஒரு மாம்பழ ஒரு பீஸ் கொடுத்தாரு. இது ஒரு இறகை பிச்சு கொடுத்துச்சு. ரொம்ப சுவையாக இருந்துச்சு. திரும்ப என்ன பண்ணுச்சு, எனக்கு இன்னொரு துண்டு மாம்பழம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுச்சு. அவரு ஒரு இறகு கேட்டார். இப்படி என்ன பண்ணுது, இது மாம்பழம் வாங்கி சாப்பிடுறது, ஒரு இறகை பிச்சு இப்படியே போகுது. ஒரு டைம் வந்துச்சு, இதுக்கு வயிறு ரொம்பிடுச்சு. பரவாயில்ல, வயிறு ஃபுல்லாகிடுச்சு, நம்ம நம்ம கூட்டுக்கு பறக்கலாம்னு சொல்லிட்டு கூட்டுக்கு பறக்குது. இதெல்லாம் பறக்க முடியல. முயற்சி பண்ணுது, பறக்க முடியல. அப்புறம் தான் தன்னோட தன்னுடைய உடம்பை அந்த குருவி குருவி பார்க்குது. தன் உடம்புல எந்த இறகும் இல்லாமல் ஒரு சதை பிண்டமாக அந்த குருவி அங்கே இருந்துச்சு. சகோதரர்களே, சின்ன ஒரு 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 கதை தான். இந்த உலக ஆசைகளுக்கு நாம் எப்பொழுது அடிமையாகிறோமோ, இப்போ இந்த பறவை பாருங்க, தன் பறவை என்ற அடையாளத்தை இழந்து போச்சு. பறவைன்னா பறக்கணும் இல்லையா? அதான் படைக்கப்பட்டது. ஆனால் எப்பொழுது இந்த உலகின் மீது அதீத ஆசை கொண்டதோ, இந்த உலக நாட்டம், உலக இச்சை மீது ரொம்ப அதிக நாட்டம் கொண்ட பிறகு தன் பறவை என்ற அடையாளத்தை இழந்து போனது. இன்றைக்கு முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். அப்படிப்பட்ட இந்த உலக நாட்டத்தை விட்டொழியுங்கள், கடவுள் பக்கம் திரும்பி வாங்க. ஆனால் சொல்றார் இல்லையா, நீங்கள் கடவுள் மீது பற்று கொண்டால் மற்ற அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும். ஆனால் சொல்லுவார், ஆண்டவருடைய வார்த்தை எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும்.
இந்த உலக ஆசைகள், அது இது, காசு பணம் பெருமை புகழ், இது மாதிரியே அடிமையானு வச்சிங்களா என்ன புண்ணியம்? ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, உலகமெல்லாம் ஒருவன் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை அதான் என்ன பயன்? ஆன்மாவுக்குரியவர் ஆண்டவர், அவர் பக்கம் திரும்பணும். உடலை கொள்பவருக்கு அஞ்ச வேண்டாம், ஆன்மாவை கொள்பவருக்கு அஞ்சுங்கள் ஆண்டவர் சொல்றாரு இல்லையா. முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது, இருக்காது. ஏன்னா நம்முடைய மொத்த எண்ணமும் சிந்தனையும் இந்த உலக காரியங்கள் மீதே போயிட்டு இருந்தா நிச்சயமாக நமது எண்ணம் ஆண்டவர் பக்கம் திரும்பவே திரும்பாது. பாருங்க பார்ப்போம். ஏனெனில் உலகு சார்ந்தவைகளான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவது கிடையாது. அவை உலகிலிருந்தே வருகிறது. உலகம் மறைந்து போகிறது. அதே போல இந்த இதுவும் மறைஞ்சு போயிடும். இது நிலை கிடையாது. ஆனால் நிலையற்ற இப்படிதான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். புத்தாண்டு வருகிறது. திரு எல்லாம் வாசகம் பாருங்க. இன்னைக்கு பிறக்க போகும் புத்தாண்டுல நீங்க என்ன பண்ணுங்க? ஆண்டவரை நோக்கி ஓடுங்க. கடவுள் உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் அவர் கொடுப்பார். வயல்வெளி பூவை பாருங்க. இன்றைக்கு காலையில பூத்து மாலையில அது மடிய போகிற அந்த பூவுக்கும் கடவுள் ஆண்டவர் அணி செய்கிறார். பைபிள் சொல்றது பாருங்க, ஆண்டவர் அணி செய்கிறார். அதை கூட அதற்கே அப்படி செய்கிறோம் நமக்கு ஆண்டவர் செய்வார். நாம் என்ன பண்றோம்? அதை நம்பாம நம்ம என்ன பண்றோம்? ஓடுறோம் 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 ஓடுறோம். இந்த உலக சார்ந்த காரியத்தை நம்ம என்ன பண்றோம்? ஓடி ஓடி அலையிறோம். அப்படி இந்த உலக உலக காரியங்கள் பக்கம் நாட்டத்தை செலுத்தாமல் ஆண்டவருக்கான பாதையிலே பயணித்த ஒரு பெண்மணியை பற்றி நற்செய்தி பாருங்க பார்ப்போம். அண்ணா அண்ணா புதிய ஏற்பாட்டில் வருகின்ற ஒரே ஒரு பெண் இறைவாக்கினர். பழைய ஏற்பாட்டிலே பெண் இறைவாக்கினர் மிரியாம் இருப்பாங்க பாருங்க பார்ப்போம். விடுதலை பயணத்தில் அவர் அப்படி குறிப்பிடப்பட்டிருக்கும் பதினைந்து இருபதுல. ரெண்டு அரசு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்குல குல்தாய் என்கின்ற பெண் இறை பெண் இறைவாக்கினர் அப்படி சொல்லப்பட்டிருக்கும். தெபோரா நீதித்தலைவர் நான்கு நான்கு தெபோரா பெண் இறைவாக்கி சொல் அவங்க சொல்லப்பட்டிருக்கும் பாருங்க பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இறைவாக்கினர் எசையாவின் மனைவி கூட பெண் இறைவாக்கினர் தான். எசையா எட்டு மூன்று. இவ்வாறு பழைய ஏற்பாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. புதிய ஏற்பாட்டிலே ஒரே ஒரு அவர் தான் பெண் இறைவாக்கினர், அவங்க தான் அண்ணா. அவங்க பாருங்க பார்ப்போம். அவர்கள் விதவை பெண், கைம்பெண். அவங்க தன் கணவனை இறந்த பிறகு என்ன பண்ணாங்க? கோவிலை விட்டு நீங்காமல் கோவிலையே தங்கியிருந்து ஆண்டவருக்கான காரியத்தில் அவங்க என்ன பண்ணாங்க? மூழ்கியிருந்தார்கள்.
ஆண்டோட திருச்சபை எல்லாம் செஞ்சுதான் அவங்க அவங்க கோயிலில் ஆண்டவருக்கான சேவை, ஆண்டவருடைய வார வார்த்தை அறிவிப்பது, ஆண்டவருக்காக என்ன பண்ணுது, அவங்க நோன்பிருந்து ஆண்டவருக்குரிய காரியத்தில் அவங்க ஈடுபட்டிருந்ததாலே மீட்பரைக்கான மாபெரும் பிரச்சனை பெற்றாங்க அவங்க. ஆனால் நம்ம நம்ம யோசிச்சு பாருங்க பார்ப்போம், நாம் ஆண்டவரே கா ஆண்டவருக்கான காரியத்தில் ஆழமாக இருக்கிறோமா, இல்லை உலக சார்ந்த காரியத்தில் அதிக ஈடுபாடாக இருக்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்களே. ஒரு திரைப்பட ஒரு ஒரு காட்சி ஞாபகத்துக்கு வருது. அதில் ஒரு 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 பெரியவர் இருப்பார். அவரு கடவுளுக்கான காரியத்தில் மூழ்கி அவர் ஒரு இருப்பார். அவர் அவர்கிட்ட ஒரு பணக்கார ஒருத்தர் தட்டில் நிறைய பணம் வச்சு கொண்டு வந்து கொடுப்பாரு. அந்த அந்த பெரியவர் கேட்பார், என்ன இது அப்படின்னு கேட்பார். அதுக்கு பணக்காரர் சொல்லுவார், உங்களை நான் வந்து உங்களை ஒரு ஆசீர்வாதம் வாங்கினேன், நல்லா இருக்கிறேன் நான், இந்தாங்க உங்களுக்கு காணிக்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாரு. எனக்கு நிம்மதியே இல்லை, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ண நிம்மதியாக இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வேண்டுகோளை வைப்பார். இந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுறது? நான் எப்படி சொல்கிறீங்க, இந்த பணத்தை வச்சு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார் அந்த பணக்காரர். அதுக்கு இவர் சொல் பெரியவர் சொல்லுவார், நிம்மதியை சேர்த்து வாங்கிக்காய் அப்படின்னுவார். அவர் வாயடிச்சு நிற்பார். என்ன வாங்கிக்கலான்னு சொன்னேன், நிம்மதியை வாங்கிக்கோ அப்படின்னுவார். வாயடிச்சு அவர் நிற்பார். எல்லாத்தையும் உனக்குன்னே வச்சு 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 இல்லையா, தனக்கு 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 வாழ்ந்தா எப்படி நிம்மதி கிடைக்கும்? உனக்கு என்ன தேவையோ அதை நீ வச்சுக்கோ. பணம் எல்லாத்தையும் நீயே வச்சுட்டு இருந்தா எப்படி நிம்மதி கிடைக்கும் உனக்கு? எவ்வளோ தேவைன்னு வச்சுக்கிட்டு இல்லாப்படணும் என்ன பண்ண, நீ உனக்கு இருக்கிறத பகிர்ந்து கொடுறது பெரியவர் சொல்வார். நல்ல விஷயம் பாருங்க பார்ப்போம், எவ்வளவு இந்த உலகம் மீது பற்று நமக்கு. இதனால் நாம் அன்பு செய்யணும், மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணும். நல்ல கடவுளுடைய நல்ல ஒரு விஷயங்களை வந்து ம நம்ம நம்ம புறம் நம்ம புறந்தள்ளிடுறோம் நாம. சகோதரர்களே, அப்படி இல்லாமல் நம் ஆண்டவருடைய காரியத்தில் மூழ்கி இருந்தால் நிம்மதி, மன நிறைவு அனைத்தையும் ஆண்டவர் கொடுப்பார் நமக்கு. புத்தருடைய வார்த்தையே தான், ஆசையே துன்பத்திற்கு காரணம், ஆசையை வெறுத்தால் துன்பமின்றி வாழலாம். ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, நீ உலகத்தையே உனக்கு அடிமை வச்சிருந்தா கூட ஆன்மா வேண்டாம் என்ன பயன்? அந்த ஆன்மாக்குரிய காரியத்தில் ஈடுபடுங்க நீங்க. ஆண்டவருடைய வார்த்தை இது. சகோதரர்களே, இன்னொன்று சொல்லுவாங்க இல்லையா, பணம் பாதாளம் வர பாயன்னுவாங்க. உண்மைதான் அது. பணத்தாசை, பொருளாசை, புகழாசை, இந்த உலகத்தோடைய இச்சை, உலகத்தோடைய வேட்கை அனைத்தும் நம்ம என்ன பண்ணும், விண்ணகம் போய் சேர்க்காது, பாதாளம் போய் சேர்க்கும். நமக்கு பாதாளம் வேண்டுமா, விண்ணகம் வேண்டுமா? முடிவு செய்வோம். இன்னும் நம்ம கேட்கலாம், என்னங்க இப்படி சொல்றீங்க, இந்த உலக செல்வம் செல்வம் நமக்கு தேவையில்லையா? தேவைதான். அதிலும் முக்கியம் ஆண்டவருடைய ஆசீர்வாதம்.
மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு இவ்வாறு சொல்லுகிறது, நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லாவற்றிற்கும் மேலாக அவரது ஆசீர்வாதத்தை நாடுங்க, ஆண்டவருடைய ஆட்சியை நாடுங்க, அவரது திருவுளத்தை நாடுங்க. அப்படி நீங்கள் ஆண்டவர் பக்கம் நாடி சென்றால் மற்ற அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். சகோதரர்களே, ஆண்டவருடைய திருவடியை நாடுவோம், அனைத்தும் நமக்கு சேர்த்து கொடுக்கப்படும். நாளை சந்திப்போம்.